தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலி மூலம் எந்த செய்தியை உலகளாவிய தமிழர்களுடைய நெஞ்சங்களில் விதைக்கப் போகிறோம் அல்லது பதிவு செய்ய போகிறோம் என்று சொன்னால், நடைபெற்று முடிந்த திருப்போரூரில் நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்த இரண்டு கோரிக்கைகளுக்கான மிகப்பெரிய பேரணி பொதுக்கூட்டம். முதலில் அந்த பேரணிக்கும் பொதுக்கூட்டத்திற்கும் தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் சார்பில் வாழ்த்துகளையும் வரவேற்பையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுக்கு அளவே இல்லை. எவ்வளவு நாம் தமிழர் கட்சியை பாராட்டினாலும் செந்தமிழர் சீமானை பாராட்டினாலும் அது தகும். ஏனென்று சொன்னால், திருப்போர் ஊர் என்றாலே வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஊர், பலருக்கு தெரியாது. நம்முடைய தம்பி ஆற்றல் மறவர் செந்தமிழர் சீமான் அந்த பொதுக்கூட்டத்திலே நினைவுபடுத்துவார் என்று நினைத்து கொண்டிருந்தேன். அவருடைய பேச்சிலே நினைவுபடுத்தியதாக தெரியவில்லை. என்னுடைய நினைவுக்கு வந்தது, நம்முடைய உலகத் தமிழ் தேசிய இனத்தின் ஒப்பற்ற தலைவர் மேதகு வே பிரபாகரனாருடைய திருமணம் அந்த திருப்போரூர் திருமுருகன் திருக்கோவில் தான் நிகழ்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து என்று நினைக்கிறேன். நாங்களெல்லாம் அவருடைய தடையை மீறி அவருக்கே தெரியாமல் எதிரே இருந்து அந்த காண கிடைக்காத அந்த அரிய காட்சியை கண்டு மகிழ்ந்தவன். அது இருக்கட்டும், அதை நினைவுபடுத்துவார் என்று நினைத்தேன். சொன்னாரா சொல்லலையான்னு தெரியல. காவல்துறை தடை விதித்தும் உயர்நீதிமன்ற கதவுகளை தட்டி தமிழ்நாட்டு மண்ணின் மைந்தர்களான பூர்வக்குடி தமிழர்களுக்கு வெள்ளைக்காரன் காலகட்டத்திலே நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே கொடுக்கப்பட்ட பஞ்சமி நிலங்களை மீட்க வேண்டும். அடுத்து இன்றைக்கு இந்தியா முழுவதும் பேசுபொருளாக இருக்கக்கூடிய குடிவாரி கணக்கெடுப்பு, அதை மொழிவாரி கணக்கெடுப்பும் நடத்த வேண்டும் என்று நல்ல உறவோடு தொடர்பில் இருக்கும்போது நம்முடைய அன்பு தம்பியிடம் வலியுறுத்தி வந்தோம். ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பு இருக்கட்டும், அதை பற்றி ஒன்றும் இல்லை, அது ஒரு குறையும் இல்லை. குடிவாரி மொழிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். பீகாரில் நிதிஷ்குமார் நடத்தி முடித்து விட்டார், அதற்கு உச்ச நீதிமன்றமும் ஒப்புதல் தந்து விட்டது. ஆந்திராவிலே தெலுங்கானாவிலே நடத்துவதற்கான எல்லா வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது. கர்நாடகத்திலே நடத்தி முடித்து விட்டார்கள், அறிவிப்பை வெளியிடவில்லை. தமிழ்நாட்டிலே சமூக நீதியின் பிறப்பிடம், தந்தை பெரியார் பிறந்த மண் என்று பீற்றிக் கொள்கிற இந்த திராவிட மாடல் அரசு ஒரு ஐநூறு கோடி ரூபாய் அதற்கு ஒதுக்க முடியாதா? ஏன் முடியாது? ஏற்கனவே பல பேருக்கு தெரியாது. என் தம்பி கூட இரண்டொரு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சமூக நீதி தொடர்பாக பேச வேண்டும், அதற்கான தரவுகளை தாங்கள் என்று தனக்கு கீழே பணியாற்றக்கூடிய தம்பிமார்களிடம் கேட்டுவிட்டார். ஆனால் எவருமே கொடுக்க முடியவில்லை. என் தம்பி பாக்கியராஜ் உட்பட, நேரடியாக பேசுகிறேன், தலைமைச் செயலாளர் இருக்கிற தம்பி செந்தில் உட்பட, இன்றைக்கு ஊடகங்களிலே பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இடும்பாவனம் கார்த்திக் உட்பட எவருக்கும் கொடுக்க முடியவில்லை. நான் தற்செயலாக ராவணன் குடியில் போனேன். நாம் தமிழர் கட்சியில் இல்லை. ராவணன் குடிலுக்கு போகும்போது அங்க பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. அப்ப பாக்கியாவை கூப்பிட்டு கேட்டேன், என்ன தம்பி என்ன அங்க எங்க பரபரப்பா பேசிட்டு இருக்கீங்கன்னு. இல்ல அண்ணன் ஒரு செய்தியை கேட்டாரு, எங்களால கொடுக்க முடியல என்று சொல்ல. என்ன செய்தி என்ன? இந்த சமூக நீதி தொடர்பான புள்ளி விளக்கங்கள் கொண்ட ஒரு செய்தியை கேட்கிறாரு இணையத்துல, அதுல இதுல பார்க்கிறோம், கொடுக்க முடியலைங்க. என்கிட்ட கேட்க வேண்டியதானே தம்பி, சட்டநாதன் குழு அறிக்கையை தருவனே என்ன எப்படின்னாரு. இந்தாங்கன்னு உடனே பையிலிருந்து எடுத்து கொடுத்தேன். ஆயிரக்கணக்கான பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகம். அதுல கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து விழுக்காடு சட்டநாதன் குழு அறிக்கையும் ஐயா கலைஞர் ஆட்சி காலத்துல, எந்த காலம், தொடக்க கால திமுக அரசு, தொடக்க கால திராவிட மாடல் எழுபதுகள்ல அவரே போட்ட குழு சட்டநாதன். சட்டநாதன் தூய தமிழர், மண்ணின் மைந்தர், வேளாண்குடியில பிறந்தவர். அவர் அந்த எல்லைகளையும் தாண்டி எந்தெந்த சமூகம் என்னென்ன மொழி பேசுகிற புள்ளி விளக்கத்தை கொடுத்துட்டார். அவர்கள் எங்கே இருந்து வந்தார்கள் என்ற புள்ளி விளக்கத்தை கொடுத்துட்டார். அதுதான் ஐயா கலைஞருக்கு இடித்து விட்டது. அதை தூக்கி அலமாரில் போட்டார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல மக்கள் தலைவர் மாக்கோர் ஆட்சி காலத்துல இந்த பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் தொடர்பான புள்ளி விளக்கங்களை எடுப்பதற்கு அம்பாசங்கர் குழு என்கின்ற ஒரு ஆணையத்தை போட்டார். அதுல நம்முடைய ஐயா பழ நெடுமாறனெல்லாம் ஒரு உறுப்பினர், அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர். அந்த ஆணையத்தில், அம்பாசங்கர் ஆணையத்திலும் ஒரு உறுப்பினர். அவர் இந்த குடி தொடர்பான சில செய்திகளை, அவருக்கு இருந்த தரவுகளை வைத்துக் கொண்டு சாதி மறுப்பு திருமணம் செய்பவர்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு பரிந்துரை முன்வைத்தார். அதை அம்பாசங்கர் ஏற்கவில்லை. அந்த குழுவிலிருந்து ஐயா பழ நெடுமாறன் விலகிவிட்டார். அம்பாசங்கர் ஆணையத்தின் அறிக்கையும் இணைத்து இந்தாங்க தம்பின்னு பாக்கியாட்ட கொடுத்த, வாங்கி பார்த்தார். அண்ணே இதைத்தானே தேடி கொண்டிருக்கிறோம், இன்றைக்கு மகிழ்ச்சியாக அண்ணன்ட்ட கொடுப்போம்னு சொல்லி. நல்ல வேளை அதுல என் கையெழுத்து இருந்தது, இல்லைன்னா வேற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த செய்தியை கொடுத்தோம். அது தொடர்பான சமூக நீதியின் பிறப்பிடம் என்று சொன்னால் சமூக நீதிக்கு நாங்கள் தான், அப்படியெல்லாம் ஒன்றே இல்லை. சமூக நீதியை நீதி கட்சி ஆட்சியின் போது பச்சை தமிழரான சுப்ராயன் தான் முதல் முதலில் அரசாணை வெளியிடுகிறார். இந்த தெலுங்கர்களோ கன்னடர்களோ மலையாளிகளோ நீதி கட்சி அமைச்சர்களா இருந்து யாரும் அதை செய்யல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். குடிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள் என்று சொன்னால் ஏன் நடத்த மறுக்கிறீர்கள்? அதற்கு மாறாக குடிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும், பஞ்சமி நிலத்தை மீட்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இந்திய தேர்தல் ஆணையத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி ஒரு பேரணி பொதுக்கூட்டம் நடத்தினா அதற்கே தடை விதிக்க வேண்டும், அதுக்கே மறுக்க வேண்டும்? அதுக்கு மட்டுமல்ல, இந்த பாருங்க நானே வச்சிருக்கிறேன், தாமிரபரணி பாசன உரிமை தொடர்பா தாமிரபரணி ஆற்றை தூய்மைப்படுத்த வேண்டும், அந்த பாசன உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், அங்கிருந்து எந்த பன்னாட்டு முதலாளிகளுக்கு நீர் வழங்கக்கூடாது என்கின்ற கோரிக்கையை வைத்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி கேட்டா இந்த எழுத்துப்பூர்வமா அனுமதி மறுத்து கொடுத்துட்டாங்க. படமா காட்சி வைப்போம் பாருங்க, எழுத்துப்பூர்வமா. ஆனால் சொன்னேன், ஆர்ப்பாட்டம் நடக்குங்க, என் தம்பி வேல்முருகன் வருகிறாருங்க, இதே தாமிரபரணி ஆற்று உரிமைக்காக பத்து ஆண்டுகளுக்கு முன்னாலே கங்கை கொண்டான்ல ஆயிரக்கணக்கான பேரை திரட்டி, அதுக்கு முன்னால் நானும் போராட்டம் நடத்துறேன், எங்கள் போராட்டத்துக்கு அனுமதி இல்லை, ஆனால் எங்களை தடியடி நடத்த முடியவில்லை. அந்த ஆய்வாளர், அந்த காவல்துறை அந்த அளவுக்கு கிடுக்கி பிடி போட்டு அப்புறம் உளவுத்துறை மூலம் தடியடி நடத்தாம ஒரு இருநூறு பேர் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கைதானோம் பத்தே நாள்ல. என் தம்பி தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் ஆயிரக்கணக்கான பேரை திரட்டி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தும் தடியடி, மண்டை உடைப்பு, ரத்தம் சிந்தியவர் வேல்முருகன். அவர் வருகிறார், நாங்கள் மீறி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம், வேல்முருகன் தலைமையிலே ஆயிரம் பேரை கைது செய்யுங்கள் என்று காவல்துறை சொல்லிவிட்டு வந்தேன். அதிகாரப்பூர்வமா கையெழுத்து போட்டு நானே வாங்கிட்டேன். தடை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். அப்புறம் காவல்துறை வேடிக்கை பார்த்தது, நடவடிக்கை எடுக்கவில்லை. அப்படி இருக்கும்போது சின்ன சின்ன ஒரு ஆர்ப்பாட்டங்கள் அல்லது பேரணிகள், ஒரு பொதுக்கூட்டங்கள், மாநாடா போட்டாரு செந்தமிழன் சீமான், பத்து லட்சம் பேர் திரள்வார்கள், விஜய் கட்சிக்கு விக்கிரவாண்டியிலே திரண்டார்கள், அதுபோல் திரள்வார்கள், எனவே நாங்கள் போக்குவரத்து பொதுமக்களுக்கான நலன்களை பார்க்க வேண்டும் என்று மறுப்பு தெரிவிப்பதற்கு ஒரு பேரணி, ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு பொதுக்கூட்டம், நாங்க ஒரு ஆர்ப்பாட்டம், இதுக்கேன் காவல்துறை மறுக்க வேண்டும்? அப்ப திராவிட மாடல் அரசு இதனுடைய கையாலாகாத தனத்தை நாங்கள் வெளிப்படுத்தி விடுவோம், குட்டை உடைத்து விடுவோம் என்று மறுப்பு, தடை. அதை மீறி நம்முடைய அன்பு தம்பி ஆற்றல் மறவர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இரண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி மிக சிறப்பாக பல்லாயிரக்கணக்கான தமிழர்களை திரட்டி அந்த பேரணி நடத்தி பொதுக்கூட்டத்தையும் நடத்தி முடித்து இருக்கிறார். ஆனால் இந்த கோரிக்கைகளுக்காக இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு என் தம்பிக்கு ரெண்டாண்டு காலம் ஆகியிருக்கிறது. ஏன்னா இந்த பாருங்க, செந்தமிழர் சீமான் அவர்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளர், நாம் தமிழர் கட்சி தலைமையகம் ராவணன் குடில் வளசரவாக்கம். நான் தான் போய் தம்பிக்கிட்ட கொடுத்தேன். இன்றைக்கு இன்றைக்கு பேசு பொருளா இல்லை, ஆனால் ஒரு பத்து நாட்களுக்கு முன்னால் பேசு பொருளா இருந்த நடிகை விஜயலட்சுமியினுடைய விவகாரம் அன்றைக்கும் பேசு பொருளாக இருந்தது. ஆனால் அதை சொல்லாமல் அந்த விவகாரத்தை மடைமாற்றி விட வேண்டுமானால் இந்த சிக்கல்களை கையில் எடுங்கள் என்று ஒரு ஆறு கோரிக்கை. அதுல பாருங்க, மூன்றாவது கோரிக்கைக்காக முதல்ல நெற்களஞ்சியம், அப்புறம் நெய்வேலி, அப்புறம் மூன்றாவது கோரிக்கையாக தமிழ்நாடு முழுவதும் பட்டியல் பிரிவு மக்களுக்கு வழங்கப்பட்ட பஞ்சமி நிலங்களை மீட்க வேண்டும் என்று அந்த கோரிக்கைகளை வைத்தேன். சரி, காலம் கடந்தேனும் ஒரு நல்ல செயல்பாட்டை, நல்ல கோரிக்கைகளை, மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கைகளை, அரசியலை முன்னெடுக்கக்கூடிய கோரிக்கைகளை அன்பு தம்பி செந்தமிழன் சீமான் அவர்கள் தடையை மீறி அதை வெற்றிகரமாக நடத்தியதை தமிழ் தேச தன்னுரிமை கட்சி வரவேற்கிறது, பாராட்டுகிறது, வாழ்த்துகிறது. தொடர்ந்து இந்த வேலைகளை தமிழ்நாடு முழுவதும் செய்ய வேண்டுகிறது. அதன் ஊடாக இந்த வரவு செலவு கணக்கு அறிக்கையிலே அந்த இந்தி மொழி சார்ந்த தமிழன் தான் கண்டுபிடித்தது, அந்த எழுத்தை மறுத்து ரூ போட்டதை நாம் விமர்சனம் செய்ய வேண்டியதில்லை. ஏனென்று சொன்னால் அந்த இந்தி எழுத்து சார்ந்த அந்த அடையாள வடிவத்துக்கு மாறாக ரூ போட்டதை நீங்கள் அதிலேயும் நம்முடைய சென்னை மாநகர வணக்கத்துக்குரிய மேயர் பிரியா அவர்கள் பெயர் பலகைகளை தமிழ் படுத்துகிற அந்த கருத்தை சொன்னதன் தொடர்பாக ஒரு சின்ன விமர்சனம். அதற்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எத்தனை ஆண்டு காலமா போராடி கொண்டிருக்கிறோம். எவ்வளவு தன்னந்தனி மனிதனாக உடன் வரக்கூடிய இரண்டு மூன்று தமிழ் அன்பர்களை வைத்துக்கொண்டு, தமிழ் தேசிய உணர்வுகளை வைத்துக்கொண்டு, நம்ம என்கின்ற நீங்களே பல முறை சொல்லியிருக்காங்க, நம்ம சென்னைன்னு தமிழத்தில் எழுதுறாங்கன்னு சொல்லி. அப்ப நம்ம தூத்துக்குடி தமிழில் எழுத வச்சிருக்கிறோம் தம்பி. அதே போல நம்ம திருநெல்வேலி தமிங்கில எழுத்தை தமிழில் எழுத வைத்திருக்கிறோம். நம்ம நெல்லை, நம் நெல்லை நம் பெருமை. நெல்லை மாநகராட்சி கட்டடங்களிலே கொஞ்சம் கொஞ்சமாக இரண்டாண்டு காலமா அண்ணன் தொடர்ந்து போராடி அரசாணை இருக்கிற பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழ் ஆட்சி மொழி சட்ட அரசாணைகள், பெயர் பலகைகள் நம்முடைய தமிழ்குடியை சேர்ந்த வணிக பெருங்குடி மக்கள் இன்னமும் அந்த உணர்வுக்கு வராம இருக்கிறாங்க. அந்த அரசாணைகள் என்ன சொல்லுது? ஐநூற்றி எழுபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து பனிரெண்டு அங்குல உயரத்தில் தமிழ் இருக்கலாம், எட்டு அங்குல உயரத்தில் ஆங்கிலம் இருக்கலாம், நான்கு அங்குல உயரத்தில் எந்த மொழி வேண்டுமானாலும் இருக்கலாம். இது எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அரசாணை. ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு மக்கள் திலகம் மாக்கோர் ஆட்சி காலத்தில் போடப்பட்ட அரசாணை. இந்த பெயர் பலகை, அறிவிப்பு பலகை தனியார் வணிக தொழில் நிறுவனங்கள், அரசு கட்டடங்கள் எல்லாவற்றுக்கும் பொருந்தும். இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஐயா கலைஞர் ஆட்சியில ஒரு அரசாணை. இப்படி அதே போல முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ஐயா மாக்கோரா ஆட்சி காலத்துல நான்கு அரசாணைகள் எழுபத்தி ஐந்து, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி ஏழு, தொண்ணூறாம் ஆண்டு வரைக்கும் வணிக நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள், அலுவலக கட்டடங்கள், அதாவது பொதுமக்கள் பார்த்து படிக்கக்கூடிய எந்த அறிவிப்பு பலகையாக இருந்தாலும் அதில் முதலிடத்தில் தமிழ் இருக்க வேண்டும். அதே போல பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியில இணைந்திருக்கக்கூடிய அன்பு தம்பி தீரன் திருமுருகன், தமிழர் கட்சியினுடைய தலைவர், அவர் போட்ட வழக்கு ஒன்றில் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை அருமையான ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கு. தீர்ப்பு நகலை வச்சிருக்கிற அதை வைத்து கொண்டுதான் அண்ணன் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் போராடி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முதலில் பொதுமக்கள் நலன் சார்ந்த பொதுமக்களுக்கு சொந்தமான அரசு அலுவலகங்கள், மாநகராட்சி கட்டடங்கள், பேருந்து நிலையங்களில் தமிழில் எழுத வைப்போம். திருநெல்வேலியும் தூத்துக்குடியும் அதை செய்து கொண்டிருக்கிறோம். தஞ்சாவூர்ல பாருங்க, நம்முடைய பெரும்பாட்டன் அருள்மொழி சோழன் சிலைக்கு பின்னாலே நம்ம தஞ்சாவூர்னு தமிழகத்துல அங்கேயும் ஆணையரை சந்தித்திருக்கிறேன், விண்ணப்பம் கொடுத்திருக்கிறேன். நான்கு மாதத்துக்கு முன்பு மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்தித்திருக்கிறேன், விண்ணப்பம் கொடுத்திருக்கிறேன். அதையே நாம வந்து பகடி செய்யணும். அதே நேரத்துல நான் இப்பொழுது உங்களை வரவேற்றேன், பாராட்டினேன், வாழ்த்தினேன் அல்லவா? அந்த மேடையினுடைய பதாகையில நீங்க ஆங்கில எழுத்துக்களை தமிழ்ல போடுறது நீங்களே பார்த்தாலே தெரியும். தமிழில் கையெழுத்திட வேண்டும், தலைப்பெழுத்தையும் தமிழ்தான் இட வேண்டும் என்று அரசாணைகள் பல இருக்கு. அரசு அலுவலர்களோடு போராடி நாம் அதை மீட்டு வருகிறோம். ஒரு பேரறிஞரை சந்தித்த நாம் தமிழர் இயக்கத்தின் தலைவர் தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் வழக்காடுகிறார். நான் சீபா ஆதித்தனார் என்று தமிழில் தான் போடுகிறேன், நீங்கள் ஏன் ஆங்கில முன்னெழுத்தோடு தமிழில் போடுகிறீர்கள்? அப்படி போட வேண்டியதில்லை, நான் இதுவரைக்கும் அப்படிதான் போட்டுக் கொண்டிருக்கிறேன், எனவே போடுகிறேன் என்று சொல்லும்போது கூட மாறுதல் ஒன்றுதான் மாறாத ஒன்று, அதிலே அன்னை தமிழுக்காக நீங்கள் இதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று வழக்காடுகிறார். அவர் மறுக்கிறார். கோபத்திலே ஐயா சொல்லி வந்த ஒரு சொல், இந்த உலகத்தை நான்கு முறை வலம் வந்திருக்கிறேன் நான், ஆனால் இரண்டு மொழியில் கையெழுத்து போடுகிற தமிழ்நாட்டு முட்டாள்களை போல எங்கும் காணவில்லை என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டார். பேரறிஞர் முன்னால நடந்த நிகழ்வு, அருகிலிருந்து பார்த்தவர் எனக்கு சொன்னது. அப்படி இருக்கும்போது தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிற நாம், அவர் யாராகவும் இருக்கு, அவருடைய தந்தை பெயரையும் ஒரு எழுத்து என்றால் தந்தை பெயரை கேட்கலாம், இரண்டு எழுத்து என்றால் தாய் பெயரையும் கேட்கலாம், மூன்று எழுத்து என்றால் ஊர் பெயரையும் கேட்கலாம். அந்த பெயர்களை கேட்டு தமிழில் தானே அந்த பெயர்களை நாம் பதிவு செய்ய வேண்டும். நாம் ஏன் ஆங்கில எழுத்தை தமிழில் காணா என்று போடுவதற்கு போல கேனா என்று ஏன் போட வேண்டும்? இரா என்று போடுவது நீங்க தான் சொன்னீங்க அந்த ரூல ராவர். ஆமா, மக்கள் தலைவர் மாக்கோரா கூட எம்ஜி ராமச்சந்திரன், எம்ஜிங்கிறத ஆங்கிலத்தில் போடுவார், ராமச்சந்திரனுக்கு முன்னால் ஈ போடுவார். இந்த ராணாவும் லேனாவும் முதல் எழுத்துக்களை வராது. அதனால லட்சுமி என்றால் அதுக்கு முன்னால் ஈ, இலக்குவணன் என்றால் ஈ, ராமர் என்றால் ஈ என்று அந்த ஈயை சேர்த்து தான் போட வேண்டும். அதை சொல்லுகிறீர்கள், நல்லதுதான். ஆனால் பெயர் பலகைகள் தமிழில் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னா, முதல் முதலா நாம் சந்தித்தது திருநெல்வேலியில ரெண்டாயிரத்தி பதினைந்து ஏப்ரல் இருபத்தி ஏழு நாம் ஒரு ஆர்ப்பாட்டம், தாமிரபரணி தண்ணீரை, அங்கேயும் தாமிரபரணி தான் வருது பாருங்க. அன்பு தம்பி சீமான் அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், தாமிரபரணி தண்ணீரை பன்னாட்டு முதலாளிகள் கொடுக்க கூடாது என்று நாம் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். நாம் தமிழர் கட்சியில சிறப்பு அழைப்பாளராக அண்ணன் முதல் முதலில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்து உங்களோடு சந்தித்து நீங்கள் பேசும்போது அருகில் இருந்து கேட்டவன். அன்றைக்கே நீங்கள் எதிரே உள்ள வணிக நிறுவனங்களில் பெயர் பலகை சுட்டி காட்டி சொன்னீங்க தம்பி. அதைத்தான் மீண்டும் உங்களிடத்திலே அன்பாக வலியுறுத்தி பஞ்சமி நில மீட்புக்கும் குடிவாரி கணக்கெடுப்புக்கும் திருப்போரூரில் காவல்துறையின் அரசின் தடையை தகர்த்து வெற்றிகரமாக அந்த பெரும் திரள் பேரணியையும் பொதுக்கூட்டத்தை நடத்தி புதிது புதிதாக இன்றைக்கு பல பேரை அரவணைத்து அழைத்து அந்த மேடையிலே அரங்கேற்றி இந்த கருத்தின் அடிப்படையிலே குடிவாரி கணக்கெடுப்பிலையும் பஞ்சமி நில மீட்பிலையும் அண்ணன் சொன்னதுதான் ரெண்டாண்டுகள் கழித்து ஏற்றுக்கொண்டு இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை நடத்தி முடித்த நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியும் வரவேற்றி வாழ்த்தி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.